எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் பேரருளாலும் அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் கடந்த பல வருடங்களாக கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி என்ற பெயரில் இஸ்லாமியர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக ஒவ்வொரு மாதமும் பிறை பார்த்து அதை தெரிவித்து மக்களுக்கு பயன் தரக்கூடிய சிறப்பான பணியை கடந்த பல வருடங்களாக செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்த மாத பிறை பார்ப்பதென்பது துல் ஹஜ் என்ற பக்ரீத் பெருநாளை, ஈதுல் அல்ஹா பெருநாளை எந்த தேதியில் எந்த பிறையில் கொண்டாட வேண்டும் என்பதை தெரிவிக்கவும், ஈதுல் அல்ஹா பெருநாளுக்கு முதல் நாள் அரஃபா நாள், அன்றைய தினம் வைக்க வேண்டிய நோன்பு தினம், இவைகளை பற்றிய தகவல்களை தெரிவிக்கும் விதமாக ஹிலால் கமிட்டியினுடைய கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியினுடைய இருபத்தி இருநூற்றி முப்பதாவது கூட்டம் இன்று இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல வருடங்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த ஹிலால் கமிட்டியினுடைய தகவல் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் எதிரொலித்து இந்த ஹிலால் கமிட்டியினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் பலரும் இந்த தகவலை ஊர்ஜிதம் செய்யக்கூடிய ஒரு முன்மாதிரியான கமிட்டியாக இது அமைந்திருக்கின்றது. இந்த ஹிலால் கமிட்டியின் செயல்பாடுகள் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பலன் தரக்கூடிய, பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கமிட்டியாகவும் அமைந்திருக்கின்றது. தற்போது இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இருநூற்றி முப்பதாவது கூட்டத்தின் வாயிலாக துல் ஹஜ் என்ற பிறை தமிழகத்தின் பல பகுதிகளில் தெரிந்த தகவலின் அடிப்படையிலும் தமிழகத்தின் தலைமை காசி அவர்களுடைய அறிவிப்பின்படியும் வருகின்ற பதினாறாம் தேதி அரஃபா தினமென்றும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் என்றும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சட்டங்களை முறைப்படி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல சூழலை ஏற்படுத்தி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.